Hi friends, welcome back to Paramu sarankumar channel. நான் தான் உங்களுடைய பரமு.
நான் உங்கள் சரண்.
இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் சந்தைக்கு போயிட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். அப்படி மட்டும் ஆ
காமிக்கலாமா? ரொம்பலாம் இல்லை, கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். பார்த்துக்கலாம், பட்ஜெட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னப்பா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே இருக்குமா?
ஆ ம் ரெண்டு வாழைக்காய்.
ஆ, ரெண்டு வாழைக்காய் எவ்வளோ?
எவ்வளோ அப்படின்னா பத்து ரூபா தான் அந்த ரெண்டு வாழைக்காய்.
பத்து ரூபா தான். ஓகேவா? அப்புறம் இதெல்லாம் நாங்கள் எங்கள் மறந்துச்சு.
ம்
இப்போ என்னடான்னா வாங்குற நிலைமை ஆகிட்டோம்.
முருங்கைக்காவும் டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா.
இருபது ரூபா. ம், இருபது ரூபாய்ச்சா? அப்புறமேட்டு இது என்னது? காலிஃப்ளவர்.
ம் ரெண்டு காலிஃப்ளவர் ஐம்பது ரூபா.
அந்த பூ
ஆமாம் தானே?
காலிஃப்ளவர். ம், எஸ்,
ரெண்டு காலிஃப்ளவர் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. அப்புறம் மாங்காய்
மாங்காய் கால் கிலோ அம் முப்பது ரூபா.
முப் முப்பது ரூபா.
முப்பது ரூபா கால் கிலோ.
ம், முப்பது ரூபா. அப்புறம் ரெண்டு தேங்காய்.
தேங்காய் ஒரு தேங்காய் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காவை வாங்கி எப்படியும் நம்ம எப்படி இருக்கும், ஒரு எட்டு மாதம் கிட்ட இருக்கும் தேங்காயை வாங்குறது கிடையாது. இப்போ இந்த தேங்காய் இருபத்தி அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ரெண்டு தேங்காய் ஐம்பது ரூபா. ம், கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு கட்டப்பை இருக்குது, பார்க்கலாமா? சொல்லு.
ம், இன்னொரு கட்டப்பையில் வந்து என்னது இது? என்னது இது?
வாழைப்பூ எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வாழைப்பூ.
ஆ, வாழைப்பூ
ஒரு ஒரு வாழைப்பூவோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா தான் அது.
இருபது ரூபா. வெறும் இருபது ரூபாய்.
இருபது ரூபா ரெண்டு பூ நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். எங்களுக்கு இது வாழைப்பூ வாழைப்பூ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இதுதான்ப்பா எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆச்சு. வாழைப்பூ தான் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. இருபது ரூபா இருக்கிறதுல காயிலே. ம், அப்புறம் இந்த கருணக்கிழங்கு எவ்வளோ?
டுவெண்ட்டி ருபீஸ், இருபது ரூபா.
இருபது ரூபா கருணக்கிழங்கு. அப்புறம் கேரட்டு.
கேரட் ஒட்டிட்ட கீழே கீழே போட்டு.
வேணாம், கீழே போட்டதை. கேரட்டு இருபது ரூபா.
கேரட்டுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான், கால் கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
அப்புறம் பீன்ஸு,
பீன்ஸுமே கால் கிலோக்கு மேலே தான் இருக்கும், டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
அப்புறம் உருளை,
எல்லாமே உருளைக்கிழங்கும் டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
அப்புறம் இது வந்து கெஸ் பண்ணுங்க, பட்டாணி.
பச்சை பட்டாணி.
இது உரிச்சா இதுலேருந்து பட்டாணி வரும்.
பச்சை பட்டாணி நம்ம வந்து பாக்கெட்டில் வாங்கலாம், அதில் வந்து கலர்லாம் போடுறதுனால நாங்கள் அது வாங்கலை. இதை பாருங்கள், நாளைக்கு பிரிஞ்சி சாதம் செஞ்சு காட்டுறேன்
ஃபுட் கலர் இல்லாத, ஓ my God, நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குப்பா.
பாருங்கள், நல்லா இருக்கா? இதுதான்.
பச்சை பட்டாணி, ஃபுட் கலர் இல்லாத ஒரிஜினல் பட் பச்சை பட்டாணி.
அதுக்கப்புறம் இது பேர் என்னது, பீட்ரூட்.
ஆ, பீட்ரூட்.
அதுவுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
ம், எஸ்.
அப்புறம் வேறு என்னது,
வேறு எதுவும் வாங்கலப்பா. அவரைக்காய், அவரைக்காய் வந்துட்டேன்.
அவரைக்காவும் அவரைக்காவும் டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
அவரைக்காய், நாட்டு அவரைக்காய், இதுவும் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ். பூண்டு
ஆ, இருக்கிறதுலே பட்ஜெட் அதிகமாக போச்சு அப்படின்னா பூண்டுக்கும் தக்காளிக்கும் தான்.
அப்படின்னா பூண்டும் தக்காளியும் தான். தக்காளியுமே மூணு கிலோ ஐம்பது ரூபா தான் இன்றைக்கான ரேட்டு நம்ம ஊரில்.
ஆ, தக்காளியும் நாட்டு தக்காளி,
நாட்டு தக்காளி நல்லாவும் இருந்தது, மூணு கிலோ ஐம்பது ரூபா தான்.
நாட்டு தக்காளி.
அப்புறம் பூண்டு தான்.
நூறுரூவா. பூண்டு வந்து அரை கிலோ நூறுரூவா.
இதுதான் ரொம்ப விலை.
மொத்தமாக இன்னைக்கான காய்கறி வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட். ஆமாம் தானே, நானூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்.
ம் இருக்கும்பா.
ஐநூறுரூவாவில் நானூறுரூவாய்க்கு வாங்கிட்டு நூறுரூவா மிச்சம் கொண்டு வந்துட்டோம்.
ம்
இன்றைக்கான எங்கள் இந்த வாரத்தோடைய காய்கறி, இந்த வாரத்தோட இல்லை, எனக்கு இது ரெண்டு வாரம் வரும்.
இதே ரெண்டு வாரம் வந்துடும்.
இது வந்து நானூறுரூவா எங்களுடைய ஃபுல் ரேட்டு காய்கறி.
ம்
எப்படி பூண்டு தனியாக, பூண்டு தனியாக சேர்த்தோம்னா ஐநூறுரூவா வந்துச்சு.
ஆ ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்துடும்.
பூண்டு சேர்த்தோம்னா ஐநூறுரூவா. இந்த ஃபுல் காய்கறியோட ரேட்டும் ஐநூறுரூவா. உங்கள் ஊரில் வந்து காய்கறி ரேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.